சங்கீதம் முப்பத்தி ஒன்று ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் கத்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன் நான் ஒரு காலம் வெட்கம் அடையாதபடி செய்யும் முது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் முது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும் நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமுமான அரணும் ஆயிரும் என் கண்மொழியும் என் கோட்டையும் நீரே முது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும் அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும் தேவரீரே எனக்கு அரண் உமது கையில் என் ஆவியை ஒப்பு வைக்கிறேன் சத்தியபரன் ஆகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டு கொண்டீர் வீண் மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கத்தரையே நம்பியிருக்கிறேன் உமது கிருவையிலே களி கூர்ந்து மகிழுவேன் நீர் என் உபத்ரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறேன் சத்ருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் எனக்கு இறங்கும் கர்த்தாவே நான் நெருக்கப்படுகிறேன் துக்கத்தில் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என் சத்துக்கள் யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன் வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடி போனார்கள் செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன் உடைந்த பாத்திரத்தை போலானேன் அநேகர் சொல்லும் அவதூரை கேட்டேன் எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன் நீரே என் தேவன் என்று சொன்னேன் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும் நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை இரட்சியும் கத்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டு நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் செய்யும் துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாயிருக்கட்டும் நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்தர்களுக்கு முன்பாக உண்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டி பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு இருக்கிறது மனுஷருடைய அகங்காரத்துக்கும் அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒழித்து வைத்து காப்பாற்றுகிறேன் கட்டர்